Welcome back to Sothanai official channel. நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பதினஞ்சு நாள் தான் நம்ம சோதனை பண்ண போறோம். அது என்ன வச்சுன்னா இந்த உருளைக்கிழங்கு வச்சுதான் பதினஞ்சு நாள் நம்ம சோதனை பண்ண போறோம். வாங்க வீடியோ. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த பவுல்ல இந்த உருளைக்கிழங்கு உள்ளதுக்கு இந்த தண்ணி ஊத்தி பதினஞ்சு நாள் கழிச்சு இருக்கா இல்ல அழுகி நாசமா போயிட்டான்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ப ஜம்முன்னு பாக்ஸ்ல வச்சாச்சு. நம்ம ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ண போறோம்னா, இந்த பவுல்ல இந்த உருளைக்கிழங்கு தூக்கி உள்ள வைக்க போறோம். பதினஞ்சு நாள் கழிச்சு இருக்கா ரெண்டாவது ஸ்டெப்ல உள்ளதான் அழுகி நாசமா போயிட்டான்னு நம்ம பார்ப்போம். ரெண்டாவது ஸ்டெப்ப ஜம்முன்னு வச்சாச்சு. மூணாவது ஸ்டெப் வந்து இந்த உருளைக்கிழங்கு அந்த துணியில சுத்தி உள்ளதா வைக்க அப்புறம் உருளைக்கிழங்க பார்சல் போட்டு மண்ணுக்குள்ள வைப்போம். மூணு ஸ்டெப்பையும் ஜம்முன்னு உள்ள வச்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ முடிஞ்சு நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.